So பாட்டி கூட இந்த நாள் வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க வானத்திலேருந்து.
இல்லை இல்லை, வானத்திலிருந்து என்னன்னு நான் பார்க்குறது?
பரப்போமா வானத்தில், பார்ப்போமா டிஸ்பிளேல. எவ்வளோ அழகாக இருக்கு. கட்டுப்பட்டி காட்டுக்கு நடுவில் இருக்கிற தெய்வான பாட்டி. அந்த நீ வெட்டையா தெரியாது, அதெல்லாம் வயல்வெளியா?
ஓ,
இது என்ன செய்திருக்காங்க? பயிரா அது என்னது?
வெள்ளாமை.
வெள்ளாமல் இல்லை, இது பயத்தை என்ன செய்திருக்காங்க போல இருக்கு. இந்த பக்கமெல்லாம் வந்து யானை நிற்குமா?
யானை நிற்கும் தான், நிற்காம இருக்குமா? அது வயிற்றுக்கு சாப்பிட வரத்தானே வேணும்.
இந்த இருக்கு எவ்வளோ பெரிய காடு தானே.
கிட்டும் காடடா இங்கால.
ஐயோ ஐயோ. Welcome to RJ with KJ. Right, பாட்டி லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, வந்து வாகனத்திலேயா
வாகனத்திலே வாகனத்திலே வாகனத்திலே
அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது வாகனத்தில் கிடையாது, வானத்திலேருந்து பாட்டியோட வீட்டை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளோட இந்த மினி ஸ்பேரோ, நம்ம சிட்டுக்குருவி மூலம் வந்து இன்றைக்கி பாட்டியின் இந்த லொக்கேஷனை வந்து அழகான இந்த வியூ வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு ரெடி ஆகிறோம். ஸோ பாட்டி கூட இந்த நாள் வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க வானத்திலேருந்து.
இல்லை இல்லை, வானத்திலிருந்து என்னன்னு நான் பார்க்குறது?
அதுதானே இப்போ வந்து பார்க்க போகிறீங்க வானத்துலேருந்து.
ஆ.
பரப்போமா வானத்தில், பார்ப்போமா டிஸ்பிளேயில். Right, okay. இது நாள் வரைக்கும் வந்து நாங்கள் பாட்டின்ற இந்த லொக்கேஷனை வந்து இந்த ஒரு வியூவை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஆனால் நம்மளோட சிட்டுக்குருவி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்ததுனால வந்து அது பார்க்க முடியலை. ஸோ இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாப்புல. இப்போ ரீசெண்டாக நிறைய ஃபுட்டேஜை வந்து அவர் மூலம் வந்து நாங்கள் காட்டியிருப்போம். ஸோ அதில் வந்து முதல் முறையாக பாட்டின்ற இந்த ஒரு வீட்டு இந்த ஒரு வியூவை வந்து நம்ம வந்து வானத்திலேருந்து பார்க்க போகிறோம். முதல் தடவையாக ஸ்டார்ட் பண்ண வேணா பாட்டி?
ஓ
பாட்டி வந்து பாருங்க உங்களோட வீட்டு எல்லாத்தையுமே, சரியா?
ஓ
ரைட். இப்போ வாங்க பார்ப்போம். ரைட். இங்கே பாட்டி போகுது, இங்கே பாருங்க, அங்கே ஆகிறோட இங்கே பாருங்க.
ம்
பாட்டியோட வியூவை பார்த்தீங்களா? வா, உடையார்கட்டு குளம் அந்த தெரியுது.
ம்.
ஸோ இந்த லொக்கேஷன் தான் வந்து பாட்டியோட வியூ. எவ்வளோ அழகாக இருக்குது. வெட்டுப்பட்டி காட்டுக்கு நடுவில் இருக்கிற தெய்வான பாட்டி. அந்த நீ வெட்டையா தெரியாது, அதெல்லாம் வயல்வெளியா?
ஓ ஓ.
அழகா இருக்கே அந்த ஏரியாவில். நான் நினச்சேன் அங்காலையும் ஃபுல்லாக காடுன்னு. அங்காலையும் காடு இருக்குன்னு.
காடு இருக்குது, நடுவே தானே வயல்.
சின்ன ஒரு துண்டு தான். அங்காலெல்லாம் விவசாயம்லாம் செய்திருக்காங்கன்னு.
ம்.
போ அழகாக இருக்குது அந்த லொக்கேஷன்லாம். இங்கே பாருங்க வயல் ஏரியாவெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குது. இது யார் சாமி பொடிக்கிற இதா?
ம். கோயில் ஒன்று இருக்கணும் அதில்.
கோயிலா? இது என்ன செய்திருக்காங்க? பயிரா அது என்னது?
வெள்ளாமை.
வெள்ளாமல் இல்லை, இது பயத்தை என்ன செய்திருக்காங்க போல இருக்கு.
பச்சை போட்டு இல்லை இல்லை, அது புல்.
ஆ ம் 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 இந்த பக்கமெல்லாம் வந்து யானை நிற்குமா?
யானை நிற்கும் தான், நிற்காம இருக்குமா? அது வயிற்றுக்கு சாப்பிட வரத்தானே வேணும்.
இந்த இருக்கு எவ்வளோ பெரிய காடு தானே?
பெற்றும் காடடா அஞ்சால.
ஐயோ ஐயோ, இது பெரிய காடு. இந்த காட்டெல்லாம் வந்து உடையார் கட்டக்கூடிய காடு தானா?
ஓ, இதுக்குள்ள காடு தான்.
அம்மா எம்மா பெரிய காடு இது. இந்த படத்தில் வர ஜெயம் ரவிட என்ன படம்டா அது? பேராண்மை படத்துக்குள்ள வர காடு மாதிரி இருக்குது. அங்கே அமேசான் இதெல்லாம் நதியெல்லாம் தெரியுது. போ
Max altitude reached.
போ இம்புட்டு அழகான ஒரு இடத்த எவ்வளோ நாளைக்கு நீங்கள் வானத்துலேருந்து பார்க்காம இருக்கீங்க.
வானத்தில் போய் பார்க்க என்னென்னு போகிறது, என்னென்னு போகிறது, எப்படி சொல்கிறேன்னு தெரியலை. சொலகு ரெண்டு கட்டியிருந்தால் போயிருக்கலாம்,
பறந்து இப்படி செய்யுங்களா? பட்டம் ஒன்று கட்டியிருந்தா நீங்கள் பறந்து பார்த்துருக்கலாம். அஞ்சால் அடிக்கடி பார்க்குற மாதிரி.
பறந்து பார்த்துருக்கலாம்.
இதான் உடையார் கட்டு குளம் வேணே.
ம்.
நாங்கள் அடிக்கடி இந்த சைடெலாம் வந்து போய் பார்த்துருப்போம், உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சைடால் அப்படியே கண்டினியூ வந்து போய் பார்த்தோம்னு சொன்னால் வந்து அந்த உடையார் கட்டு குளம் உங்களுக்கு தெரியும். புகை பறக்குது. இது எங்கு
இங்கேயே நெருப்பு மூட்டி இருக்கிறாங்க வயலுக்கு.
சத்தம் இங்கே ஏகி வருது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூங்கிலாறு மூங்கிலாறு மூங்கிலாறுன்னு சொல்லுவாங்களே, நிறைய பேர் வந்து அதை காய்ச்சிருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மூங்கிலாறு இந்த சைடில் இருக்குது. அதெல்லாம் வேளாண் ஏரியாக்கள் தானே. இந்த ஏரியாவில் வந்து யானை உழு விட்டாலும் ஒன்றுமே தெரியாது.
ம்.
பாவ், அழகு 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 நிறைந்த தெய்வான பாட்டியின் உடையார்கட்டு பிரதேசம் இதுதான்.
இந்த மூங்கிலாத்து பக்கமெல்லாம் 2008 9 அந்த சாரி 2006 பக்கமெல்லாம் பிரச்சனை நடக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க?
இங்கே தான் இருந்தோம்.
ஆஹா. மூங்கிலாறுலலாம் வந்து சண்டை நடந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓ,
அப்போல்லாம் இங்கே தான் இருந்தீங்களா? சத்தம் கேட்குமா?
ஓய்.
வெடிச்சத்தம்லாம் கேட்குமா?
அப்புறம் வெடி கேட்டாலும் கதவை உடச்சிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதுதான்.
ஆ,
வெடி கேட்குதுன்னு வெளியே தான் வரக்கூடாது.
இங்கே பக்கம் வந்து விழாதா?
ஆப்பா, அந்த புளியடியெல்லாம் வந்து விழுந்தது.
ம். ஸோ பாட்டின்ற வீட்டை நடந்து வர ஏரியா வந்து இதுதான். நடந்து வந்தாலும் வாகனத்தில் வந்தாலும் இப்படி வந்து முன்னுக்கு வந்து கொஞ்சம் வீடுகள் இருக்குது. அப்படி எல்லா பேரும் இந்த வீடுகளையும் தாண்டி அது எல்லாத்தையும் தாண்டி வந்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் இருக்கிறது தான் தெய்வான பாட்டியோட இந்த ஒரு வீடு.
தெய்வான பாட்டியோட வீடு லண்டன் அமைச்சி தந்த ஒரு வசந்த மாளிகை.
ஸோ தெய்வான பாட்டின்ற வீடு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கோ. தெய்வான பாட்டின்ற வீடு மட்டும் தனிமையில். ஸோ
Max altitude reached. Return to home.
கொல்லிக்கெல்லாம் போகிறோன்னா இந்த காட்டு பக்கம் தான் போகிறதா நீங்கள்?
ஓ.
ஓஹோ. தெய்வான பாட்டின்ற வீடை வானத்துலேருந்து பார்க்குறோம் எப்படின்றத பாருங்க.
Max altitude reached.
ஏய், எங்கே நிற்கிறோமே? இங்கே நிற்கிறோம்.
ம்.
Landing.
சுற்றி வருகுது பாட்டின்ற வீட்டை சுற்றி வருகுது. வாடா கைப்புள்ள மரத்தில் மோதிராது. ரைட், வந்துட்டா புள்ள.
ம். அதான் நான் முன்னுக்கு கொஞ்சம் புஷ் பண்ணிட்டு. ரைட், ஓகே. பாட்டின்ற வியூ வந்து பார்த்துருப்பீங்க. இதுவும் அழகு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க பாட்டின்ற வீடு வந்து அந்த பக்கம் எப்படி இருக்குது, பாட்டி எப்படி தனிமையிலலாம் இருக்காங்கன்னு சொல்லி.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து வீடுகள் வந்திருக்கு. லாஸ்ட் தொங்கல்புரம் தனிமையில் இருக்கிற வந்து பாட்டி மட்டும்தான். வெளியில் பயங்கர வெயில் கொளுத்துட்டு இருக்கு. உள்ளே போகலாம். ஸோ இந்த ஒரு அழகான வியூவை இது நாள் வரைக்கும் நாங்கள் கூட மேலே இருந்து பார்க்கல. ஸோ பாட்டி கூட முதல் தடவையாக இப்போ தான் பார்த்துருக்காங்க. என்ன எப்படி இருக்குது உங்களோட ஏரியா?
ஓ,
ஆ,
சூப்பராக இருக்குது.
இந்த காட்டுக்குள்ளே எத்தனை ஆண்டுல இருந்து இருக்கீங்க?
77 77 தான் இங்கே வந்தது.
77. ம்.
78 79லேருந்து இங்கே தான் இருக்கோம்.
79லேருந்து. இந்த இடத்த வந்து உங்களுக்கு யார் காண்பிச்சு, யார் உங்களுக்கு இங்கே வந்து சேர்ந்தீங்க?
இது இருந்தார் முன்ன. இது எல்லாருக்கும் கொடுக்க வைக்க நாங்கள் இந்த ஒரு துண்டுப்படி ஒதுங்கி கிடக்கவும் எங்களுக்கு தலைவர் ஐயான்னு ஒரு ஆள் இருந்தார், அவர் செத்துட்டார்.
ம் ம்
அப்போ இந்த துண்டுப்படி காடாக தானே கிடக்கு.
ம்
அப்போ பக்கத்தில் ஒரு ஆள் இருந்தார். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இந்த துண்டு காடாக கிடக்கு, எங்களுக்கு காணி ஆத்தாங்கிற தானே
ம் ம்
சொன்னாராம். போய் சில துறை அதை வெட்டிட்டு அந்த துண்டை வெட்டிட்டு.
ம்
அப்போ எனக்கு இவர் இந்த இருக்கிற தம்பி ஏழாத ஆள், நான் ஏழாத ஆளையும் வச்சு இருக்க மாட்டான், வெள்ளங்கள் வருது அதில் போய் இருக்கட்டும்னு.
ம் ம்
பின்ன நாங்கள் வந்து இப்படி தான் பெருங்காடாக கிடந்து தான் வெட்டி பெரிய மரங்கள்லாம் வெட்டி தரிச்சு தான் இதுக்குள்ளேயே வந்து இருந்துட்டோம்.
ம். அப்போ உங்களோட ஹஸ்பண்ட் தான் பெஸ்ட்டுக்கு இதெல்லாம் வெளியாக்கி எப்படி கொடுத்தாரு அவர்?
எல்லாம் 11 நாள் தான் தனியாக தான்.
ஆஹா. அவர் எத்தனாம் ஆண்டு இருந்தா சொன்னீங்க?
99.
99. அப்போ இந்த அடக்கம் பண்ணுறதுக்கு எல்லாம் அந்த டைம் வந்து எங்கே அடக்கம் பண்ணுவீங்க?
அங்கே சுடலைக்கு தான் கொண்டு போகணும், இடக்கட்டு சுடலைக்கு.
இடக்கட்டா இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
அது நியாயமான தூரம்.
ஆ.
ம்.
லாஸ்ட்டாக எப்போ போய் பார்த்து வந்தீங்க அவருக்கு? அஞ்சலி செலுத்தெல்லாம் போவீங்களா? எத்தனாம் ஆண்டு அந்த திகதியில் போகிறது இல்லை.
இல்லை, அப்படி போகிறதில்ல. கல்லறையில் தானே, சும்மா தானே.
ஆ ஆ
இப்போ அதுக்குள்ளே எத்தனை பேர் அதுக்குள்ளே இருக்கிறாங்களோ தெரியாது.
ஆ
நான் அந்த ஆண்டு தேதி வரைக்கும் பூவெல்லாம் வைப்பாங்க.
ஆ போவாங்கல்ல, போய் பூவெல்லாம் வச்சு பால் ஊற்றிட்டு வர.
நான் அப்படி போகிறதில்ல. ஏன் போய் சொல்லுவானே, வீட்டில் ஏதோ நான் மட்டும் தனியாக தானே ஒரு ஒரு சிண்ட அரிசியை போட்டு காய்ச்சி காகத்துக்கு வச்சுட்டு நானும் சாப்பிட்ருப்பேன்.
ஆ. ம் ம். காய்ச்சி வச்சுட்டு.
ஆனால்
ஆ, இது எத்தனை மாதம் எத்தனாம் தேதி?
சித்திரை மாதம் 11ஆம் தேதி.
11ஆம் தேதி. தை மாசி பங்குனி சித்திரை 4ஆம் மாதம் 11ஆம் தேதி இந்த வீட்டோடய வந்து செய்கிறது என்ன?
வீட்டோடைய கோயிலுக்கு கொடுப்போம். கோயிலுக்கு போவேன்.
ஆஹா.
கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை எதுவும் செய்துட்டு, இல்லாட்டா பூசை எதுவும் செய்கிறேன்டா செய்வேன்.
ம்.
இல்லைன்னா காசை ஐயர்கிட்ட கொடுத்துட்டு வர்றது.
கொடுத்துட்டு வர.
7வது வருஷம் நல்லா பெருசாக செய்தோம்.
ம்.
அது நினச்சி தான் செய்தேன். இனி அப்போ இந்த பொடியை அப்போ என்னோட தானே தம்பிர அப்பா.
ஆ, அப்போ
அப்போ அவர் வேலை செஞ்சுட்டு வரைக்கும் எனக்கு சொன்னார், அம்மா நீ கவலைப்படாதீங்க, நான் இந்த வருஷம் பெருசாக 7வது ஆண்டு செய்வோம்னு.
ம். அது சரி. அப்போ இப்போ இந்த ஆளுங்க இருக்கிற இந்த ஏரியாவெலாம் அந்த டைமில் வந்து எப்படி இருந்தது? வீடுகள் இருந்தது அவ்விடத்துலலாம்?
சரி, எல்லாம் ஆத்தாங்கிற அந்த கரை தாண்டா வயல் பக்கம்தான் எல்லாம் இருந்தவங்க.
வயல் பக்கம்.
ம்.
பிறகு பிறகு தானே அப்போ குடியேறி வந்தது?
பிறகு பிறகு தான் இப்போ குறை வயல் அங்கங்கே குறை இது ஆத்தாங்கரையில் இருந்தவங்க தான் முழு பேரும் இப்போ குறை வயலுக்கு இருக்கிறவங்க.
ஆ, குறவயல்ன்றது?
இப்போ எங்கட இப்போ தம்பி பள்ளிக்கூடம் போவான் அங்கே.
ஆ ஆ, அதுக்கு பேர் குறவயலா? அப்போ உங்களோட இந்த ஏரியாவுக்கு பேர்?
ம், அதுக்கு பேர் உடையார்கட்டு தெற்கு. ம்.
தெற்கு, உடையார்கட்டு தெற்கு. அப்போ இதெல்லாம் வந்து உடையார்கட்டு தெற்கு ஏரியாவுக்குரியதா?
ம், இதெல்லாம் உடையார்கட்டு தெற்குக்கு உள்ளது.
ஓ, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பெரிய காடுன்னு அப்படி எங்களை விறகு எடுக்க போகிறதெல்லாம் அப்போ இதுக்குள்ளே நீங்கள்
ம் ம் ம். விறகு எடுக்க போகிறதுக்கு
கோலத்துக்குள்ளே இருக்கிறது வந்து உங்களோட துண்டா அது?
இது இந்த ஒரு துண்டு எங்கட இந்த பின் துண்டை காட்டுது.
ஆ, சின்ன துண்டு தானே.
ம்
அவ்வளோத்துக்குள்ளேயும் தான் அந்த இது. ஆ, மற்ற பக்கம்லாம் வெளியாக்கி வச்சுருக்காங்கண்ணே, உங்களோட துண்டு தான் வெளியாக்க கிடக்குண்ணே.
ம் ம் ம்.
அதை பார்த்து நம்ம இதுக்குள்ளே வந்து யானை நின்றாலும் தெரியாது. ஆத்தி
அதுக்குள்ள யானைண்டா நிற்கட்டுமே. இந்த சின்ன விளாத்தியை முறிச்சிருக்கு போன மாத கிழமையில வந்து.
விளாத்தியண்டா? ஆ ஆ ஆ ஆ.
விளாமரம் இந்த அது முறிச்சிருக்குது. ஆனால் எனக்கும் தெரியாது. இந்த கருத்த நாய் குலைச்சிருக்குது. நான் பிறகு படுத்துட்டேன்.
ம் ம் ம். அழகான இப்படி சதுர பரப்புன்னு உங்களோட வளவு.
ம் ம்
உங்களோட வளத்துக்குள்ளேயும் தான் அந்த டானா பாட்டு அப்படியே இருக்குது, வெளியாக்காமல். மற்றெல்லாம் கொஞ்சம் வெளியாக்கி வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
இங்கே பாரு விளையாட்டு. ஸோ தண்ணி வர ஏரியாலாம் குழாயெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ குளத்தில் தண்ணி திறந்து விடலை,
ம். திறந்து விட்டு பூட்டிட்டாங்க. இப்போ வெட்டெல்லாம் நடக்குது.
திரும்ப எப்படி இப்போ நான் இந்த நாளைக்குள்ளே திறப்பாங்களா? குளிச்சுட்டு போகலான்னு பார்த்தது நான்
இந்த நாளைக்குள்ள திறக்க மாட்டாங்க.
திறக்க மாட்டாங்க.
இனி இனி 9ஆம் மாதம் இனி விதப்புக்கு ஒரு உழவு மழை பெய்கிறபடியாக அதுவும் இல்லை.
அப்படித்தேன். ம் ம்
உழவுக்கு திறப்பாங்க தான், திறக்க மாட்டாங்க. ஏன்டா மழை இடைக்கு இடம் இருக்குது தானே, வயல்வெளியை தண்ணி கிடக்கு தானே.
ம்.
முந்தினா மாடு இருக்கக்கே பலகை அடிக்கிறதுன்ற தெரியுமா? கண்டிருக்கியா பலகை அடிக்கிறதுன்னு?
பழைய அடிக்கிறேன்டா.
மாட்டில் பலகையை இந்த இது வச்சு பூட்டி பின்னால் ஒரு ஆள் தள்ளிட்டு போகும், மாடு ஒரு ஆள் திரத்துவாங்க.
ஆ ஆ. ஓ, அந்த உழவு அடிக்கிறதுக்கு அப்படி. ஓ, திர திரத்து அடிக்கிறது.
ம் ஆ ஆ அப்படி செய்வாங்க.
ஆ, அது ஆ அப்படி.
இப்போ அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தானே.
ஆ
இப்போ தானே மெஷின்னு.
ஆ, அதெல்லாம் அப்படி வட வடன்னு அடிச்சிட்டா. அப்போ இந்த இந்த இருக்கிறங்கிறது அப்போ எங்கே என்னது கேமரா ஓவர் ஹீட்.
Over heat work ஆகுது. அது காட்டுக்கிட்டு அதில் பார்த்தியா? ஏன் ஓவர் ஹீட் ஆகுது? சார்ஜ் இறங்காமல். பயங்கர வெயில் அப்படிங்கிறதுனாலயா? ஸோ ஓவர் ஹீட் ஆகுது. இல்லைன்னு சொன்னால் அந்த இந்த அந்த இதுக்குள்ளே அந்த பயத்த மாதிரி பயிர் செஞ்சுருக்காங்களே, அதுக்கெல்லாம் அப்போ தண்ணி எப்படி அடிக்கிறாங்க?
ம்.
இப்போ
அங்கே மேலே கிணறு இருக்கு.
கிணறு இருக்கா? நல்ல தண்ணி அங்கெல்லாம்
ம். என்ன நல்ல தண்ணி? ஓ, இந்த குடிக்கலாம் நல்ல தண்ணி தான். இப்போ எங்கட தண்ணி நல்ல தண்ணி, எங்கட கிணற கட்டுறதுக்கு வழி இல்லாமல்ல இருக்குது.
அதுக்கு தான் வழி பார்த்து கொண்டிருக்கோம். ஸோ யாரும் அந்த இதுக்கு அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்வர இல்லை. 2-3 பேர்கிட்ட வந்து பேசியிருந்தேன். நாங்கள் வந்து பாட்டி கிணறு கட்டுறதுக்கு இன்னும் சரி வரலை. அப்படி யாராச்சும் முன்வந்து அதை கை கொடுங்கன்னு சொன்னால் கிணறு ஒன்றை வந்து கட்டிட்டோம்னா சரி. என்ன சொன்னால் மனசில் கூட வசதி வந்து நார்மலாக பாட்டின்ற பின் இதுக்கு இருக்குது, அதை வந்து சரி கட்டி செஞ்சு எடுத்துக்கொள்கிறாங்க. ஆனால் தண்ணி பிரச்சனை தான் ஒன்று வந்து இவங்க இப்போ அங்கே அவ்வளோ தூரம் தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர்றது.
தண்ணி வந்து எல்லாம் கொண்டாந்து மூடி வச்சிருக்கு, அங்கே தான் போய் அள்ளணும்.
இந்த ஸோ எடுத்துகிட்டு வரவங்க உங்களுக்கு தெரியும். நாங்கள் பாட்டியோட ஒரு வாட்டி போய் தண்ணியெலாம் எடுத்து வந்து காமிச்சிருப்போம் உங்களுக்கு. அங்கே அந்த பனைமட்டை அடிச்சிருக்கிறவங்கள வீட்டுக்கிட்ட போய் அங்கே போய் தான் எடுத்து வர்றது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை இரண்டு வாரமாக இருக்குது. என்ன பாட்டி நாங்கள் மழைக்குள்ளே பட்டுருவோமா?
அப்போ இரு நாளை இப்போ.
நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், கிளிநொச்சியில் எந்த இடத்துல இருந்து ஒருத்தர் வந்துட்டு போயிடுவோம்.
ம்.
ஆனால் நாங்கள் நிற்கிறதா இருந்தால் வந்து எங்களுக்கு இவ்வளோ திங்ஸுக்குமே வந்துட்டு சார்ஜ் பண்ணணும். நம்மளோட வேலை அப்படி சார்ஜ் இருக்கணும். நம்மளை நிற்கிற பெருசு இல்லை, நம்ம நிற்க ஆகலாம், இங்கே நின்றுருக்கோம்.
சார்ஜு
ஆனால் சார்ஜ் வந்து மெயின். ஸோ பவர் பேங்க் எதுவுமே இல்லை.
அம்மா
இப்போ பவர் பேங்க் இருக்கும்னு சொன்னால் சார்ஜ் ஃபுல்லாக பவர் பேங்கில் சார்ஜ் பண்ணிவிட்டு ஜாலியாக ஹாயாக வந்து இங்கே இருந்துடலாம். பக்கத்தில் போய் குளத்தோரமாச்சு குளிச்சுட்டு வந்து அப்படியே இருந்துடலாம். நம்மளுக்கு சார்ஜ் தான் ரொம்ப முக்கியம்.
சார்ஜ் போடலாம் சார்.
கவர் சிக்னலாச்சும் ஓரளவுக்கு இப்போ பழையபடி இல்லாமல் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக இழுத்து கொடுக்குது. பட் வீடியோ ஏதாச்சும் அப்டேட் பண்ணுறதா இருந்தாலும் மெயினுக்கு போய் அப்டேட் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் கரண்ட் பிரச்சனை மெயின் பிரச்சனை. ஸோ சோலார் சிஸ்டம் ஏதாச்சும் இருந்திருந்தால் கூட வந்து பிரச்சனை இல்லை. இப்போ அதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப ரேர் இங்கே நிற்கிறது அப்படிங்கிறது. நைட்டில் வந்து நின்றுருக்கோம்னு சொன்னால் பகலில் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டு வந்து நைட்டில் வந்து நிற்கலாம் அப்படின்ட்டு போயிருக்கும். ஆனால் டெய்லி வந்து இன்றைக்கி நைட் வரைக்கும் நிற்கிறதா இருந்தால் எங்களுக்கு சார்ஜ் பண்ணணும். பாட்டி எங்கே சார்ஜ் பண்ணுறது கேட்பீங்க மொபைலுக்கு. பாட்டி வந்து அங்கே அந்த வீட்டை ஒரு அவங்களோட வீட்டெல்லாம் போய் பண்ணல.
அது அந்த காலையில் கொண்டு போய் போட்டுட்டு அதில் உட்காந்து கொஞ்ச நேரம் இருப்போம்னு பார்த்தேன். இல்லை நான் கடைக்கு போகணும், இது வாங்கிட்டு வருவோம்னு போய் கடைக்கு போய் வரைக்கில் வந்து பார்த்தேன், புல் சாட்சியாக இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் உயிர் வந்துச்சு.
வந்து இப்போ உங்களோட நிலைமையில கொஞ்சம் பாப்போமா, ஆக்களோட நிலைமை எப்படி இருக்காங்க சொல்லு. அந்த நிறைய பேர் வீடியோ பார்த்து கவலைப்பட்டிருந்தீங்க. காதில் வந்து நாய் கடிச்சு விட்டதா என்னன்னு சொன்னால் அது தோட்டத்துக்குள்ள என்ன எதுன்னு சொல்லி சொன்னலா?
தோட்டத்துக்கு போகல, அது அங்கால போய் மேய போனலுக்குள்ள.
ஆ ஆறு வீசி விட்ருக்காங்க.
ஆ
வீசி விட்டு ஆள் கால் கொஞ்சம் காது கொஞ்சம் கிழிஞ்சு இருந்தால் அதை காட்டி அந்த இருக்கு. இவர் தான் இவர் தான் இப்போ கண்ணுக்குட்டி குட்டிதாச்சு.
ஆ
ஸோ இவர் வந்து இப்போ இதில் மாசமாக இருக்கார்.
அவ பாபா கிடைக்க போகுது.
இப்போ எத்தனை பேர் மொத்தம் நிற்கிறாங்க? அப்போ மொத்தம்
7 பேர் நிற்கிறாங்க.
இங்கே வந்து அந்த மணிக்குட்டின்றது இல்லையா, அந்த இதில் 2 மணி இங்கே இல்லைண்ணே.
இல்லை சாமி, மணிக்குட்டி இங்கே இல்லை. நானும் கேட்டு தானே பார்க்குறேன்.
எங்கட பக்கம் இருக்குது மணிக்குட்டி. அதாவது எங்கட பக்கம் ஆனால் இது குறைவு. அதாவது இது என்னென்னு சொல்கிறோன்னா செவியாளன்னு சொல்லுவாங்க எங்கட பக்கம்.
ம்
இது பெருசாக வரல. அதாவது அங்கே கோயிலுக்கு நேர்ந்து கொண்டு வரான் இருந்தாலும் இங்கே இருந்த மாதிரி தருவாங்க.
ம்
அங்கே இது குறைவு. ஆனால் அந்த மற்ற நாட்டு ஆடு அந்த இது இருக்குது, அது அந்த மணிக்குட்டி எல்லாம் நிறைய இருக்குது.
இங்கே மணிக்குட்டியில் எனக்கும் ஆசை தான் மணிக்குட்டி.
எங்கே வாங்குறது?
இது கடைசியாக எத்தனை குட்டி போடும் ஒரே தடவையில்?
2 தான் போடும்.
2 தான் போடும்.
2.
அங்கால 3 போடும். அது
அது மணி ஆடண்டா அது வந்து இது என்னென்னு உனக்கு அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியும்.
3 4 போடும் அது.
அதான் அது கிடா வந்து இப்போ ஒரு குட்டி கிடாண்டா, இப்போ இந்த கிடா வந்து தனி கிடா தானே, இதோட சோடி ஆடு இல்லை தானே, தனியாக ஒரு ஆள் தானே.
ஆ. ம் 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 ம்
அப்போ அந்த கிடானா அந்த ஈத்தில் அது ஒரு குட்டி தான் போடும்.
ரைட். இப்போ இந்த பக்கம் புல்லெல்லாம் வழியாக்கிறீங்க, என்ன ஐடியாவில் பயிரினம் செய்கிற ஐடியா?
பயிர் செய்யத்தான் பார்ப்போம். இந்த இதை கொஞ்சம் இழுக்கணுமாடா.
இனி மாறி மழை பெய்யுமாட்டா சும்மா இதை கொத்தியாச்சும் இழுத்து போட்டு ஏதாச்சும் போட்டாலும் விழுந்துருமே.
இந்த என்னண்டா டிராக்டர் போட்டு இழுக்கக்கூடாது.
ம் ம்
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொத்தி கொத்தி ஏன் அது இல்லைண்டா இப்போ எனக்கு மம்பட்டி பிடிக்க.
டிராக்டர் போட்டு இழுத்தா தானே மண் கொஞ்சம் வளப்படும்.
சரி, டிராக்டர் போட்டு இழுக்கிறதுக்கு கம்பிக்குள்ள டிராக்டர் வராதல்ல.
ஓ வேணே லே மாஸ்டர், அந்த லே மாஸ்டரில் போட்டு அதாலே அதுவும் பராயில்ல.
அது என்ன அதுவும் வராது. காரணம் என்னண்டா,
ம்
இங்கே ஒரு பொடியை இருக்கிறா, கச்சனை கொத்தி கொத்தி போட்டுட்டு பிறகு மழை பெஞ்சிருந்தானே மெல்லிய சாரல் விடலாம்.
ஆ ஆ ம் சாடலாமா? ரைட்.
பாருங்க, நீ நம்ப மாட்ட, உனக்குன்னு கட்டை தூக்கி கொண்டாந்து போட்டு வச்சுருக்கேன் கோயிலுக்கு பொங்குறதுக்கு.
ஐயோ ஐயோ, இது எதுக்குன்னு சொன்னால் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம் தானே, எங்கள்கிட்ட அந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைக்காக வேண்டி நேர்ந்து விட்டுருக்காங்க. அப்போ இப்போ இது வந்து ஓரளவுக்கு சால்வ் ஆனதால் வந்து நேர்ந்து வந்து நிறைவேற்றபடியாக வந்து பொங்கணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நானும் பிரசாந்த் இருக்கிறதுனால அது போதாது. இப்போ திவாலாம் வந்ததுக்கப்புறமா தான் வந்து அது எந்த கோயில் எங்கே தூரம் போகணுமா? அது
நம்ம ரமணன் கடைக்கு பக்கத்தில்.
வள்ளிபுணமா?
ஓ,
வள்ளிபுணத்துக்கு வந்து போகணும். அங்கே இருக்கிற என்ன கோயில் அது?
பத்திரகாளி கோயில்.
பத்திரகாளி அம்மன். ஸோ வள்ளிபுணத்தில் இருக்க பத்திரகாளி அம்மன் கோயிலில் வந்துட்டு அம்மா வந்து எங்களுக்காக வச்சிருந்த நேர்த்தியை வந்து நிறைவேற்றணும் அப்படி சொல்கிறாங்க. ஸோ திவா நாங்கள்லாம் வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாகவே அந்த ஒரு நேர்த்தி வந்து நிறைவேற்ற இருக்கிறோம். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ கிட்டே இருக்கிறதுனால இப்போ கடும் அடர்ந்த காடு மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ட்ரோன் ஒளி பார்த்தா வந்து இது இவ்வளோ துண்டுக்குள்ளே இருக்க ஒரு காடு. ஆனால் இதுக்கு அங்கால மிகப்பெரிய ஒரு காடு இருக்குது. ஸோ யானைகளோ எதுவாக இருந்தாலும் வந்து அந்த காட்டுக்குள்ளே வந்து வந்து இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறதுக்கு எதுவாக இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் கிளியர் ஆக மாட்டா ஓகேவாக இருக்குமா உங்களுக்கு? ஓகே, அப்போ பாட்டி வழி கூட்டட்டா நாங்கள் ஒரு மாதிரியாக பார்த்தாச்சு ட்ரோன் ஷோட்லேருந்து உங்களோட இதை.
ம் சேத்தானே. ம் ம்
இப்போ நாங்கள் வழிக்கூடுறோம், நாளைக்கு வருவோம் சரிங்களா?
நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க?
அதுதான் எங்களுக்கும் தெரியலை. இப்போ உள்ள இருக்கா பார்த்துட்டு உங்களை கடைசா பார்த்ததுக்கு எப்படாப்பா அது வேப்பம் கொத்தெல்லாம் கட்டி திருநெல்லாம் பூசுட்டிக்கு தாங்க பாப்போம். இது பாருங்க விளையாட்டு. மேலே வேப்பம் கொத்தெல்லாம் வச்சு இங்கே பட்டையெல்லாம் அடித்து ஸோ உள்ள அப்படி நீட்டாக இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஆகல் பேர் வச்சுட்டீங்களா எல்லாருக்கும்?
ம்.
என்னென்ன பேர்? ஆறாருக்கு என்னென்ன பேர்?
அவ பேர் பட்டு.
அந்த சிவலை பட்டு.
ஆ இவா இருக்கிறாளே சின்ன தவமணி.
ஆமாம், சின்ன தவமணி.
அவக்கு பாபா.
ஆ,
இங்கே வருது தவமணி, இங்கே பெரிய தவமணி.
கூப்பிட்டு உடனே தவமணி.
தவமணி கூப்பிடுறாங்களா? ம் சும்மா இருங்கடா, அப்படி பண்ணாமல்.
ஐயோ ஐயோ, இதோடய வாழ்க்கை போயிருதுன்னு.
என்ன அத்தனை சட்டியான கவலை லண்டன் உண்மையாக எனக்குண்டா நினச்சி பார்க்க இல்லாத கவலை பொடியனை கொண்டு போன உடனே.
ம் ம் இப்போ இதில் தான் தீனா மூட்டு விடுறது ஆகளுக்கு இந்த லைட்.
பூட்டிட்டுஞ்ச அன்றைக்கு விளக்குக்கு மண்ணெண்ணெய் இல்லை, அப்போ கட்டையும் எரியலை.
ஆ ஆ ம்
நான் என்ன செய்தேன், விட்டுட்டு போயிட்டேன்.
ம்
போய் படுத்துட்டு மழையும் கொஞ்சம் சொலு சொலுன்னு பெய்யுது.
ம்
இவ என்ன செஞ்ச, அந்த பெரிய ஆள் இருக்கா பாரு, கெட்ட ஆள், இந்த லாம்பை எட்டி தள்ளி இருக்குடா.
ம் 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 உடஞ்சிட்டா?
அப்புறம் 2 நாள் சிமிலியை போட்டு தான், பேப்பர் போட்டு தான் ஒட்டி போட்டேன்.
பேப்பர் பத்துமே.
பத்தாது. அதையும் பார்த்துட்டு தட்டை வலிக்கிடுச்சு. பிறகு அன்னைக்கு கடையில் எடுத்துகிட்டு வந்தேன் நான்.
ஆ, இந்த புதுசு ஒன்று வண்டிங்கன்னா எவ்வளோ முடிஞ்சது?
புதுசு 1850 ரூபா.
1850 ரூபா. இப்போ முதல்ல எங்கட வீட்டிலலாம் வந்து இந்த லாம்பு தான் வந்து இது. இப்போ கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் வந்து பாவனைகள் இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து டெக்கரேஷனுக்காக மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பாட்டி இப்போ இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இதுக்கு திரி மாத்திரைன்னு சொன்னால் இதை கிளப்பி தேஞ்சு அதுக்குள்ளே தான் திருப்பி மாற்றணும். இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம மண்ணெண்ணெய் வந்து விட்டுக்கொள்ளணும். இது வந்து திரியை கூட்டுறது குறைக்கிறது. எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. ஸோ இவரை தூக்கி தான் வந்து இந்த கிளாஸ் வந்து எடுக்கிறது வெளியில் அப்படி. ஓகே, அப்போ இது சமைக்கிறதுக்கு எடுத்து வச்சிங்களா மழை விடாமல்?
மழை போடாமல் எடுத்து வச்சு இப்போ நீங்கள் வந்தால் தச்சமே சின்ன விறகு வேணும் தானே, கொஞ்சம் முறித்து கொண்டு போகலாம், செரா கொண்டு போனால் மூட்டை.
ம் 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 ஓகே. இந்த தேங்காய் அது கட்டுறது இது
அது தேங்காய் நான் உருப்படாமல் கட்டுறது, கண் உருப்படாமல்.
நான் ஊரா கண்ணூரா?
காரணம் என்னன்னு கேட்டால், சடார்னு வந்தால் பட்டியை தானே பார்க்குறாங்க.
ம் ஆ, அதால் என்ன. ஸோ பட்டியை பார்த்து கண்ணூர் படாமல் பட்டி பெருக்கிறதுக்கு தேங்காய் கட்டி விட்டுருக்காங்க. Right, okay. இங்கே இங்கே ஒரு ஆள் படுக்கி
பாவம் அவனுக்கு பசி வந்துருச்சு போல குண்டப்பாவுக்கு.
பசியா அவனுக்கா? இந்த சாப்பாடெல்லாம் விட்டு மறந்து போய் முற்றிலும் முற்றும் துறந்து கற்று உணர்ந்த துறவியாக மாறிட்டான். அவனுக்கு பசி எங்கே வாரு?
இவன் ஏன்டா வேப்பங்குலை வச்சுருக்கான் இந்த பேக்குக்கு?
அது கனவுல வந்து ஏதோ அவனுக்கு பயமுறுத்துதான் இப்போ.
ஆ
அதெல்லாம் இப்போ வேப்பிள்ளையோட திட்டம். அப்போ இவங்களோட ஹோட்டல்லாம் இப்போ சாப்பிட்றது இல்லையே, நான்வெஜ் எல்லாம் நிறைய சாப்பிட்றது இல்லை.
ம் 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 ம்
அப்படி இல்லை பாட்டி, இரவு பயணம் வந்தது ஒரு பாதுகாப்பு.
ம்
ம்
அதுக்காக வேப்பிலை வச்சிருக்காப்புல. என்ன சொல்கிறான் பாருங்க.
அண்ணடா, இந்த யாருக்குடா இந்த கதை சொல்கிற?
ம்
இரவையில் வந்தால் வேப்பங்குலையை கொண்டாந்த உடனே பயம் தெளிஞ்சிருமா?
பாதுகாப்பு இடையூறு.
என்னத்தை எடை கூறுனாலும் வேப்பங்குலை இருந்தாலும் உண்ட மனசுக்கு உள்ள பயம் போகுமா?
ம் போமாடா.
ஜானக்காடு தானே.
யானை காடுன்னு சொல்கிற.
இவன் ஒரு விஷயம் சொன்ன சொல்லலையே பாட்டிக்கு உலகத்தை.
என்ன விஷயம்?
நம்மளை ஜான் அடிக்க வந்தது
போண்டாப்பா ஆபரணியில் வச்சு கடவுள், அது பெருங்கூத்து.
ஆ?
ம்
ஜோசப் ஐயாவை விட போனாங்க.
ம் ம்
அவ கவர்ன காட்டுக்கு வச்சுட்டு பெஸ்ட்டு கிஷோத் இருக்கான் தானே, கிஷோத் யூரின் போயாமன்னு சொல்லி இறங்கிட்டான்.
ம் ஆ
அப்போ அவன் இறங்க எல்லா பேருக்கும் சரி இறங்கினத்தோட எல்லா பேரும் போயிட்டு போகணும்னு இறங்கியாச்சு.
ம்
இறங்கும் போதே திவா சொல்கிறான், ஜானகனை வரப்போதோ தெரியான்னு சொல்லிட்டு இறங்குறான்.
ம் ஆ
இறங்கிட்டு பாத்ரூம் யூரின் போயிட்டு திரும்பிட்டு ஃபஸ்ட்டு நான் தான் வந்தேன்.
ம்
வேற நான் இதை போல கதவை போல யானை எனக்கு பக்கத்தில் சார்
ம் ஆமாளாச்சி.
பட்டுட்டான்ல. அப்போ அவனையில ஜானகி பின்பக்கத்தாள்
அவனை பின்பக்கத்தால இது யானைன்னு சொன்னால் நாங்கள் இதில் திவான மக்களை இதில் நின்று திவானு இப்படி ஓடி ரோட்டுக்கு இங்கே வந்துட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நானும் இவன் இங்கே ரோட்டுக்கு ஓட எங்களை யானை அடிக்க போதுன்னு ரோட்டில் ஒரு அண்ணன் பார்த்துட்டு இருந்தவர்.
ஆ ஆ
இன்னொரு பைக்காரனை ஸ்பீடாக வந்தவனால் அவனாலும் எங்களை பார்த்துட்டு தான் வந்துட்டு முன்னுக்கு இருந்த பைக்காரனில் கொண்டு அடித்து பெல்ட்டி அடித்து அந்த பைக்காரன் கொண்டு விழுந்து இடையில எங்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லை, ஜானைக்கு ஒரு பாதிப்பு இல்லை.
ம் ம்
இதை பார்த்துட்டு வந்த அந்த பைக்கில் வந்தாங்க அடிபட்டு முழங்கால் நரம்பு உட்டஞ்சி
ம்
போய் அது சொல்லாடப்பா. அது தூக்கும்போது ரத்தம் அடிஞ்சிச்சு பாக்கல.
இவ்வளோ கெப்தான்.
அது மாதிரி தான் கடைசியா உட்காந்தைக்கு போய் வரும்போது அண்ணன் கொண்டு விட பார்த்தாரு யானையில். அதுவும் பெரிய ஊத்துறாவா.
அது பெரிய சின்னண்ணா வாகனத்தை விற்றுட்டானா?
சின்ன வித்துட்டான்.
ஏன்
இப்படித்தான் வாழ்க்கையில் இருக்கும், போகும், வரும், போகும், இப்படித்தானே மாறிக்கொண்டே இருக்கும். காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும்.
என்ன மாதிரி
இந்த மாதிரி இருக்கிற?
என்ன மாதிரி
பிரசாந்த் இல்லை என்னென்ன மாற்றங்கள் தெரியுது சொல்லுங்க பாவம் கொண்ட பால்.
ஆ
ம்
இப்போ வீடியோவில் ஏசப்படுறாங்க பாட்டி நித்தாடி வச்சு போடுறாங்க கையில் இருக்கேன் வந்து
ம்
ஆ
வாங்க இருங்க.
சரி சொல்லுங்க.
இந்த கயிறை கிடக்கு தானே வீட்டில்.
ம் சொல்லுங்க, அவரில் என்னென்ன மாற்றங்கள் தெரியும்னு
இல்லை இல்லை நீங்கள் இருங்க.
என்ன மாற்றம்ண்டா மெலிஞ்சிட்டான்.
சொல்லுங்க பாவம்.
ம்
ஓகே.
ரெண்டாவது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறான் இருந்ததை விட.
அப்பா ஆ
ஆ
மற்ற என்னென்னா மனம் ஞாளுக்கு சரியில்லை, வேப்பங்குலை கொண்டு சன்னாசி ஆகுற மாதிரி கொண்டு திரியிறான். அவ்வளவும்
கட்டிலுண்டு மெத்தையுண்டு சன்னியாசியாரே.
அது இப்படித்தானே. நீங்கள் முகத்தில் பாருங்க.
என்னத்தை முகத்தில் பார்க்குற? முகம்தான் சொல்லுதே, கண்ணு முகமும் சொல்லுது ஏதோ ஒரு மனசுக்கு இருக்குதுன்னு. கண்ணை பார்
மனசுல உள்ளதுதான் பாட்டி வாயிலையும் வருமா.
வரும்.
ம்
ம்
அப்புறம் ரெண்டு வாரம்
வந்து
வாரம்
இப்போ போட்டு வாரம்.
இப்போ போட்டு வாரோம்.
ரெண்டு வாரம்.
ஆனால் கட்டாயம்
சரியா பஞ்சாரிக்கு பாட்டி இவனோட.
பஞ்சர்ந்தா எரிச்சு விடுங்க,
பஞ்சம்னா கொண்டா தீப்பெட்டி கிடக்க கொளுத்தி விடுவோம்.
கொளுத்தி விடுவோம். அதுதான். ம் பஞ்சர் இருக்குன்னா
தம்பியரே
ம்
ம்
புளியந்தடி வெட்டுனேன்னு வச்சுக்கொள்ளு,
ஆ
ம்
ஓட ஓட அடிப்பேன்.
என்னத்துக்கு?
என்னத்துக்குன்னா இப்போ போகிறீங்க தானே, அப்புறம் தொடர்ந்து 3 நாளை போல் வருவீங்க.
ஆ ஓ ஆ
அவ சரியாக வருவாங்க தானேன்னு நானே எதிர்பார்த்து பிள்ளைங்க வரும் தானேன்றது.
ம் ம் ம்
அப்புறம் போனால் 6 மாதத்துக்கு வர மாட்டீங்க.
6 மாதம் போ, 6 மாதம் பச்சை போய் அதுக்கிட்ட நாங்கள் வந்து போனோம் ஒரு வாட்டி. யார் வந்து வந்து போனோம்? நம்ம மகேஷம்மாவோட வந்து போனது.
மகேஷ் அம்மாவோட.
ம்.
ம்
அவன் திவாவை நீங்க சொல்லல, நானும் பிரகலாதனும் மாறானே.
ம்
அதை ஆனால் உண்மையாக அது சிவா என்னத்துக்கு அப்படி செய்வான்னு தெரியல. என்ன
கேப்பில் உன்னை கோர்த்து விட்றாளே நீ, உனக்கு இருக்கு.
நான் இல்லடா டேய், பிரகலாதன் தான் சொல்ல சொன்னோனா.
ம் எனக்கு இதுக்கு ஜாபம் வந்து அவன் தான் கோர்த்து விட்றான் அவனே. ம்
இல்லை.
அப்படி இல்லை, அவன் என்ன சொன்னா வரத்தான் பிரகலாதனும் திவாவும் தான் வரதா இருந்துச்சு.
ஆ ம்
சடனாக தான் பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவர் சின்ன வேலையாக இருக்கார்.
ம்
அது என்ன ரீசன்ன்றது நாங்கள் 15ஆம் தேதி அப்டேட் பண்ணுவோம்.
ம் அதை சொல்லுவோம் நாங்கள்.
ம்
என்ன ரீசனுக்காக வேண்டி அவர் வரலன்றதை நாங்கள் 15ஆம் தேதி ப்ரோ அப்டேட் பண்ணுறோம்.
ம்
அதான் அந்த ரீசனால தான் அவர் வரையில.
ம்
அதன்படியாக நேற்று 6 மணி அளவில் நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து வாகனத்தை எடுத்துக்கொண்டு சரியாக பாகரை தாண்டி வரும்போது மழை அடைமழை பிரித்து தாக்க வெளிக்கிட்டு விட்டது.
ம்
இடையில் சோளங்குலையை சாப்பிட்டு விட்டு ரிங்கோவில் வந்து பார்த்தோம், மழை பெய்யவில்லை. அதன் காரணத்தினால் மீண்டும் புறப்பட்டு கிளிநொச்சியை வந்து சேர்ந்தடைந்தோம்.
ம்
அதிகாலை 3 மணி அளவில்.
ம்.
விடிஞ்ச 3 மணி தான் வந்து
அட அந்த 3 மணிக்காவது எனக்கு கோல் எடுத்திருக்கலாம் தானே.
இங்கே.
என்ன?
இதான் சர்ப்ரைஸ் கொடுக்குற பாட்டி. அதாவது சொல்லி வச்சிருந்தா நீங்கள் அருவாளோட நின்றுப்பியல்.